அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என குறிப்பிட்டு நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்ற வரன் விவரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். இப்போ முதலில் பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 13971. மணமகன் பெயர் முகமது பிலால், அத்தா பெயர் இப்ராஹிம், அம்மா பெயர் ஷர்மிளா பேகம், வயது 24, படிப்பு டிப்ளோமா, வேலை அக்கௌண்டன்சி, சம்பளம் 30,000, இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 21 வயதிற்குள் 12th படித்த ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14016. மணமகன் பெயர் தௌஃபிக் ராஜா, அத்தா பெயர் யூசுப் முகமது, அம்மா பெயர் நபிசா பேகம், வயது 27, படிப்பு BE, வேலை IT company, சம்பளம் 60,000, இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரியை படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 13975. மணமகன் பெயர் முகமது ஷபாஜ், அத்தா பெயர் முகமது அக்ரம், அம்மா பெயர் செய்து ராபியா, வயது 29, படிப்பு BE, வேலை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், சம்பளம் 65,000, இருப்பிடம் சென்னை, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 முதல் 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 14017. மணமகன் பெயர் சையது அபுதாஹிர், அப்பா பெயர் சையது இராஜிம், அம்மா பெயர் ஃபாத்திமா பீவி, வயது 28, படிப்பு BSc, வேலை மெடிக்கல் ரெப், சம்பளம் 40,000, இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 13972. மணமகன் பேர் சல்மான் கான், அத்தா பெயர் ஷாகுல் ஹமீது, அம்மா பெயர் ஹாஜரா பீவி, வயது 27, படிப்பு BCA MCA, வேலை IT company, சம்பளம் 30,000, இருப்பிடம் புதுக்கோட்டை, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் 14339. மணமகள் பெயர் நஸ்ரீன் ஃபாத்திமா, அத்தா பெயர் குத்புதீன், அம்மா பெயர் பரக்கத் நிஷா, வயது 20, படிப்பு 11th, இருப்பிடம் திருவாரூர். எதிர்பார்ப்பு 25 முதல் 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14318. மணமகள் பெயர் ஜுவைரியா பேகம், அத்தா பெயர் தாவூத் கான், அம்மா பெயர் சாய்ரா பானு, வயது 26, படிப்பு BCom PG. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் BE படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய அல்லது வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14338. மணமகள் பெயர் ஆயிஷா, அத்தா பெயர் ரஹ்மான், அம்மா பெயர் ஷர்மிளா. வயது 23, படிப்பு பிடெக், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 முதல் 29 வயதிற்குள் BE அல்லது MS படித்த IT company அல்லது வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14351. மணமகள் பெயர் நஜீமா பானு, அத்தா பெயர் பீர் மொஹைதீன், அம்மா பெயர் மும்தாஜ். வயது 26, படிப்பு MA MPhil, இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 14332. மணமகள் பெயர் செல்பியா ஜஹான், அத்தா பெயர் முகமது ரஃபி, அம்மா பெயர் ஷம்ஷு நிசா. வயது 23, படிப்பு MCom, இருப்பிடம் சிவகங்கை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரியை படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14424. மணமகன் பெயர் சிக்கந்தர், அத்தா பெயர் முகமது ரஃபி, அம்மா பெயர் ஆமினா பீவி. வயது 38, படிப்பு BBA DHM, வேலை சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ், சம்பளம் 20,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 12th அல்லது ஆலிமா அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14415. மணமகன் பெயர் சதாம் ஹுசேன், அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் சித்திக் ஃபரிதா. வயது 32, படிப்பு டிப்ளோமா, வேலை ஜூனியர் அசிஸ்டன்ட், வருமானம் 30,000, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 12496. மணமகன் பெயர் ஜமால் உசாலி கான், அத்தா பெயர் அப்துல் அஜீஸ், அம்மா பெயர் ஆயிஷா பேகம். வயது 28, படிப்பு டிப்ளோமா, வேலை செஃப், சம்பளம் 45,000, இருப்பிடம் திருநெல்வேலி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14427. மணமகன் பெயர் முகமது மீரான், அத்தா பெயர் முகமது தாஜ்தீன், அம்மா பெயர் அஃப்ரோஸ் பேகம். வயது 38, படிப்பு 10th, வேலை AC technician, சம்பளம் 20,000, இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14397. மணமகன் பெயர் சையத் அபுதாஹிர், அத்தா பெயர் சுலைமான், அம்மா பெயர் கமர்னிஷா பேகம். வயது 37, படிப்பு BE, வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர், சம்பளம் 45,000, இருப்பிடம் காரைக்குடி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 முதல் 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் 14886. மணமகள் பெயர் ஃபாத்திமா, அத்தா பெயர் ஷாகுல் ஹமீது, அம்மா பெயர் ஆயிஷா. வயது 26, படிப்பு BE, வேலை IT company, இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு 29 முதல் 34 வயதிற்குள் BE அல்லது MCA படித்த IT கம்பெனியில் வேலை செய்யும் அல்லது வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 13843. மணமகள் பேர் ஆயிஷா பேகம், அத்தா பேர் லியாக்கத் அலி, அம்மா பேர் ஆபிதா பேகம். வயது 26, படிப்பு 12th, இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 15006. மணமகள் பேர் பர்வீன் பானு, அத்தா பேர் மாலிக் பாஷா, அம்மா பேர் நசீரா பேகம். வயது 24, படிப்பு 10th ஆலிமா, வேலை பேக்கிங், வருமானம் 15,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 13159. மணமகள் பெயர் ரவுலாமா பேகம், அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் ஃபவுசியா பேகம். வயது 22, படிப்பு 12th, இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த 28 வயதிற்குள் 10th அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 15011. மணமகள் பேர் மோனிஷா பர்வீன், அத்தா பேர் காமத் கான், அம்மா பேர் மும்தாஜ் பேகம். வயது 28, படிப்பு BDS, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார்.